தைப்பூசம் அன்று படிக்க வேண்டிய துதிகள்: கந்த கந்த சஷ்டி கவசம், கந்தரலங்காரம், கந்தரனுபூதி, கந்த சஷ்டி கவசம் பாடல் வரிகள், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், ஸ்கந்த குரு கவசம், கந்தர் கலிவெண்பா உள்ளிட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த பாடல்களை காலையிலிருந்து மாலை வரை படிக்கலாம். அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்தை கண்டு உள்ளம் குளிர தரிசித்து வரலாம். சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தொன்று நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல் முருகன் பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது. முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தை மாதத்தில் வரும் பெளர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம். ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையிடம் கோபம் கொண்டு பழனி மலையில் ஞானப்பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது. தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம். வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும், செல்வம் பெருக வேண்டும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட வேண்டும், பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருகிறது. அதனால் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்க விரும்புபவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி தைப்பூச தினமான பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியன்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் செய்து வைத்து விரதத்தை துவங்குங்கள். நைவேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம் வைத்து அல்லது சிறிது கற்கண்டு வைத்து விரதத்தை துவங்கலாம். விரதம் இருக்கும் முறை: நட்சத்திரக்குறி தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம். நட்சத்திரக்குறி முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் போன்ற முருக பெருமானுக்கு மந்திரங்களை சொல்லி விரதம் கடைபிடிக்கலாம். நட்சத்திரக்குறி எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீறு வைக்கும் போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டு விரதம் இரு.
Thanks for watching. Subscribe for more videos like Panuga Share Panuga.